இப்பொழுது ஸ்திரீ சாமுத்திரிகா சாஸ்திரத்தை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அந்த பூரணச்சந்திரன் போன்ற முகம், பெரும்பாலும் கவிஞர்கள் தான் வர்ணிப்பாங்க இல்லையா? பூரணச்சந்திரன் போன்ற முகம், தாமரை போன்ற முகம், கொடி போன்ற உடல், சம்பங்கி பூ போன்ற மூக்கு, தாராள குணம், இரக்க குணம், புத்திசாலித்தனம், நாணம், அடக்கம், சுகந்த வாசனை உள்ள தேகம், பதிவிரதை, நல்ல குடும்பத்தில் பிறந்தவள் என இவை அனைத்தும் உடைய பெண் தான் பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டிற்கும் பொருள் தேடி தருவாள், புகழ் தேடி தருவாள். அவள் வசிக்கும் இடத்தில் லட்சுமி குடியிருப்பாள். இது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த மாதிரி அமைப்புடைய பெண்கள் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி வாசம் புரிவாள்.